Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக வலிமையான கூட்டணி கட்சியா அல்லது நடிகர் விஜய் தொடங்கியிருக்கும் தவெக வலிமையான கூட்டணி கட்சியா என்ற கேள்விக்கு edappadi palanisamy பதிலளித்துள்ளார். edappadi palanisamy அளித்திருக்கும் பதில் தமிழக அரசியலில் முக்கியத்துவம் பெற்றுள்ள நிலையில் தவெகவுடன் கூட்டணி அமைக்கப்படுமா என்ற சந்தேகமும் வலுத்திருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பாகவே அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைமை அதிமுக என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா அறிவித்தார். அதேபோல தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக இணைந்து கூட்டணி ஆட்சியை அமைக்கும் என்று மூன்று முறை அமித்ஷா பேசியிருக்கிறார். ஆனால் அதிமுக தரப்பில் கூட்டணி ஆட்சிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அதற்கு edappadi palanisamy அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று பேசி வருகிறார். அது மட்டுமல்லாமல் தவெக தரப்பில் திமுக மற்றும் பாஜக ஆகிய இரு கட்சிகளை கடந்து வேறு கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க தயாராக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தவெக தலைவர் விஜய் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க விருப்பம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே அதிமுகவை விமர்சிக்காமல் விஜய் கடந்து போவதாகவும் பார்க்கப்படுகிறது. கடந்த மாதம் நடந்த அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலும் விஜயை விமர்சிக்க வேண்டாம் என்று edappadi palanisamy உத்தரவிட்டுள்ளார். இதற்கு பின்பு கூட்டணி கணக்கு இருக்குமோ என்ற கேள்வி இரு கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் இருந்து வருகிறது. அதேபோல பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு முன்பாக அதிமுக தரப்பில் தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் பேசப்பட்டன. தவெக தரப்பில் அதிக அளவிலான தொகுதிகள் மற்றும் இரண்டரை ஆண்டுகள் முதலமைச்சர் பதவி கேட்கப்பட்டதால் அதிமுக பின்வாங்கியது. ஆனால் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் தவெகவின் செல்வாக்கு வளர்ந்து வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதிமுக தரப்பில் எடுக்கப்பட்டு வரும் கருத்து கணிப்புகள் மூலமாக எடப்பாடி பழனிசாமியும் இதனை நன்கு அறிந்தே வைத்திருக்கிறார். திமுக கூட்டணிக்கு எதிராக வலுவான கூட்டணி அமையவில்லை என்றால் தேர்தல் முடிவுகள் மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. இதனால் அதிமுக கூட்டணியில் தவெகவை கொண்டுவர முயற்சிகள் நடந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நாளிதழுக்கு edappadi palanisamy அளித்துள்ள பேட்டியில் அதில் பாஜக மற்றும் தவெக இருவரில் யார் வலிமையான கூட்டணி என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு edappadi palanisamy, பாஜக ஒரு தேசிய கட்சி, நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் ஆட்சி நடத்தி வருகிறது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பலம் இருக்கிறது. அதனால் கட்சிகளுக்கு இடையிலான பலத்தை ஒப்பிட முடியாது. திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒத்த மனநிலையில் உள்ள கட்சிகளை கைகோர்க்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.